அவரை திடீர்னு கைது பண்றாங்க. சனிக்கிழமை அவர் பெயில் போடுறாரு. அன்னைக்கு மத்தியானமே அவருக்கு பெயில் கிடைக்குது. உடனே அந்த உத்தரவு தயாராகி சிறை அதிகாரிகளுக்கு அந்த காப்பி கிடைக்குது. அவர் அவசர அவசரமா அன்னைக்கு சாயங்காலமே விடுதலை பண்றாங்க. அவர் பேரு அர்னாப் கோஸ்வாமி. அவர் ஒரு ஊடகவியலாளர். அவர் BJP க்காக மட்டுமே முழங்குற ஒரு ஊடகக்காரர். அவர் மேலேயே ஒரு வழக்கு. அவருக்கு அவ்வளவு அவசரமாக நீதிமன்றத்துல பெயில் கிடைக்குது. ஆனா ஒரு 70 வயதை கடந்த ஒரு முதியவர், அவரை சிறைச்சாலையில விசாரணை கைதியா வச்சிருக்காங்க. அவருக்கு நடுக்க நோய், பார்க்கின்சன். அவரால் கையில டம்ளரை பிடிச்சி தண்ணி குடிக்க முடியல. எனக்கு ஒரு ஸ்ட்ரா டம்ளர் கொடுங்கன்னு அவர் ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் மனு போடுகிறார். அவருக்கு அந்த ஸ்ட்ரா டம்ளரை கொடுங்கன்னு உத்தரவு போடல. அப்படி நடுங்கிற இந்த முதியவரை ஜெயில வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, அவரை பெயில்ல விடுங்கன்னு சொல்லல. அவர் சிறைச்சாலையிலேயே செத்தார். அவர் பேரு ஸ்டான் சுவாமி. அப்ப அர்னாப் கோஸ்வாமிக்கு கிடைக்கிற அந்த நீதி ஏன் ஸ்டான் சுவாமிக்கு கிடைக்கல அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. நம்ம உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, பல உயர் நீதிமன்றங்களோட தீர்ப்புகள்ல டாக்டர் அம்பேத்கர் பெயரை குறிப்பிட்ட எண்ணிக்கையை விட மனுவை குறிப்பிட்டிருக்கிறது அதிகம். சாதாரண செய்தி இல்லை நண்பர்களே. இந்த மாதிரி வழக்குகள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால நடக்கும்போது நீங்க மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டீர்கள் என்று அந்த அதிகாரியை கண்டித்து தீர்ப்பு வழங்கியதுதான் நம்ம நாட்டு நீதிமன்றம். ஆனா இப்ப வரும்போது இது மாதிரி வழக்குகளுக்கு என்ன தீர்ப்பு வருதுன்னா, அது இருக்கலாம் சார், பட் நீங்க பொலைட்டா தானே சொல்லணும். நீங்க அதிகாரி அறை கதவை தள்ளிக்கிட்டு போனா அது தப்பு இல்லையா? அதுக்கு சார்ஜ் மெமோ கொடுத்தது கரெக்டு தானே அப்படிங்கிற ஒரு பார்வை இப்ப மாறிக்கிட்டு வருது. இப்படி ஒவ்வொரு துறையிலும் எளியவர்கள் மீது இரக்கம் காட்டுவதாக இருந்த பார்வை மாற மாற, அணுகுமுறை மாற, இப்ப சட்டம் இருந்தாதானே இதை கேட்பீங்க அப்படின்னு சட்டங்களையே மாத்திட்டாங்க. இனிமே சட்டத்தை காட்டி கேட்க முடியாது, எல்லா சட்டமும் காலி. நண்பர்களே, நமக்கு எல்லாவற்றுக்குமே நேரம் குறைவாக இருக்கிறது, வேலைகள் அதிகமாக இருக்கின்றன. வெவ்வேறு பகுதியில் இருந்து வெவ்வேறு விதமான தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை, ஜனநாயகத்தை, மக்களுடைய உரிமைகளை, சட்டத்தையே கூட காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கும் நிறுவனங்கள் அனைத்தும் காவி மயமாக மாற்றப்பட்டு வருகின்றன.
சட்டத்தை உருவாக்குகிற பாராளுமன்றம் எதிர்கட்சிகளுடைய குரலுக்கே இடம் இல்லாமல் அவசரமான சட்டங்களை மசோதாக்களாக மாற்றி அவசர மசோதா என்கிற பெயரில் விவாதங்களே இல்லாமல் நிறைவேற்றப்படுகிறது. அப்படி நிறைவேற்றப்படுகிற சட்டங்களை நாம் எங்கு கேள்வி கேட்க முடியும்? நீதிமன்றத்தில் தான் கேட்க வேண்டும். இனிமேல் எந்த உரிமைக்காவது நீங்க கோர்ட்டுக்கு போங்க சார் அப்படின்னு சொல்றவங்க ஒன்று குறைந்து விடுவார்கள், அல்லது வேண்டாங்க கோர்ட்டுக்கு போக வேண்டாம் என்று அவர்களுக்கு திருப்பி சொல்லப்படும். அப்படிப்பட்ட நிலையில் நீதிமன்ற பதவிகள், நீதிபதி பதவிகள் RSS பயிற்சிக்கு சென்று அவர்களுடைய கருத்தாக்கத்தால் உருவாக்கப்பட்டவர்களை கொண்டு நிரப்பப்படுகின்றன. அதை தவிர இன்கம் டேக்ஸ், ஐடி, இடி, CPI இது எல்லாமே சிறப்பு புலனாய்வு குழுக்கள் அனைத்துமே ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய BJP யினுடைய அதிகாரத்திற்கு கட்டுப்பட்ட அமைப்புகளாக மாறுகின்றன. இது நமக்கு வெளிப்படையாக தெரிந்த அன்றாடம் செய்தித்தாளில் பார்க்கக்கூடிய ஒரு உண்மை. இந்த சூழ்நிலையில் நாம் யாருக்கான வாழ்வுரிமையை பேசுகிறோம், எந்த இடத்தை நோக்கி பேசுகிறோம், அதுதான் முக்கியம். நாம மக்களுக்கான உரிமைக்காக அரசியல்வாதிகளோடு பேசவில்லை, சட்டத்தை உருவாக்குகிற ஆட்சியாளர்களோடு பேசவில்லை, இப்பொழுது நீதிமன்றத்தோடு பேச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்? நீதிமன்றங்களில் என்ன நடக்கிறது? ஏறத்தாழ 10-15 ஆண்டுகளாகவே பொதுவாக நீதிமன்றத்தினுடைய போக்கு என்பது கொஞ்சம் மாறத் தொடங்கியது. முன்பெல்லாம் இந்த வீட்டு உரிமையாளருக்கும் வாடகைதாரருக்கும் ஒரு வழக்கு நடந்தால் பெரும்பாலும் நீதிபதிகளுடைய இரக்கம் என்பது வாடகைக்கு குடியிருப்பவர் மீது இருக்கும். அதனாலதான் அந்த வழக்கு இழுத்து கொண்டே போகும். நீதிபதிகள் நினைத்தால் வழக்கை ஒரே நாள்ல முடிக்க முடியும். இருந்தாலும் திடுதிப்புன்னு காலி பண்ண சொன்னா அவர் இன்னொரு வீட்டுக்கு போகணுமே, அதுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணுமே என்று நினைக்கிற ஒரு போக்குடையவர்கள் அதிகமாக இருப்பார்கள். கடந்த ஒரு 5-10 ஆண்டுகளாக வாடகைதாரருடைய பிரச்சனையை பார்க்காமல், அப்ப வீடு கட்டி வச்சிருக்காம முட்டாளா, என்று கேட்கக்கூடிய ஒரு சூழல் மாறியது. ஒரு தொழிலாளர் வழக்கு நடந்தால் அந்த தொழிலாளர் பணியாற்றுகிற இடத்துல கொஞ்சம் கோபமா பேசிட்டாரு, அவர் மெக்கானிக், அவர் வந்து ஒரு மேனேஜரை அடிச்சிட்டாரு, இப்படி எல்லாம் வழக்குகள் நடந்திருக்கு. அது தொழிலாளர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட வழக்குகள்ல உச்ச நீதிமன்றம் என்ன மாதிரி எல்லாம் தீர்ப்பு சொல்லி இருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் தொழிலாளி, அவரும் கொஞ்சம் உரக்க தான் பேசுவார். அவர் வந்து உதடு அசையாம சாஃப்டா பேச மாட்டார் இல்லையா? எப்பா பஸ் வந்துருச்சா அப்படிதானே கத்தி தானே பழக்கம், இதை செய்ய முடியாது சார் அப்படிதான் அவர் பேசுவார். அதை நீங்க மரியாதை குறைவாக எடுத்துக்கொள்ள கூடாது. நல்ல கண்ணாடி ரூம்ல ஏசி அறையில உட்கார்ந்து இருக்கிறவங்க கொஞ்சம் காஃபி கொண்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதை கொண்டு வந்து கொடுப்பாரு. அவர் முகத்தையே பார்க்காம இப்படி கையாட்டுவாங்க. இவர் sir coffee sir coffee sir coffee இவர் இப்படி கை இப்படி ஆடிட்டு இருக்கும். என்னன்னா இங்க வச்சுட்டு போ அப்படின்னு பொருள். அவர் தெரியாம சார் காஃபின்னா ஒரு முறை, அப்ப கூட சத்தம் போட மாட்டார். ஒரு முறை இங்க வையின்னு சொல்ற தெரியலையா? அப்ப அவர் வந்து என்ன சார் வாயில சொல்லக்கூடாதான்னா அது தப்பு. இப்படி நடந்திருக்கு பல வழக்குகள். ஒருவர் மனைவிக்கு கேன்சருக்காக அவர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு. அவருக்கு அவசரமா எடுத்த அந்த மருத்துவமனை பில்லை வந்து உயர் அதிகாரிகள் பாஸ் பண்ணல, பில்லை வந்து உடனடியா போட்டு பணம் கொடுக்கல. அதுக்காக அவர் திரும்ப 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 கடிதம் எழுதுறாரு. அவருக்கு பதிலே வரல. அப்ப நேரடியா அதிகாரியை பார்க்க போறாரு. அதிகாரி வந்து உள்ள அறையில உட்கார்ந்துருக்காரு. அவர் தனியா தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இவரை பார்க்கறதுக்கு வெளியில இருக்கவரை அனுமதிக்கல. ஏற்கனவே மனைவிக்கு கேன்சரு, அது முத்திக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே செய்த செலவுகள் திரும்ப கிடைக்கல. இப்ப மீண்டும் அட்மிஷன் போடணும். இந்த நிலைமையில இவர் பார்க்க விட மாட்டேங்கிறாரு. அவர் பாட்டுக்கு எழுந்து போயிட்டா நம்ம நிறுத்த முடியுமா? தடுத்து சார் நில்லுங்க அப்படின்னு சொல்ல உரிமை இருக்கா? ஆகையினால அவர் போறதுக்குள்ள நான் உள்ள போய் அவரை பாத்துறணும் அப்படின்னு இவரு என்ன விடுறீங்களா இல்லையா அப்படின்னு சத்தம் போடுறாரு. சத்தம் போட்ட உடனே உள்ள இருக்க அதிகாரி கூப்பிட்டு என்ன அங்க சத்தம் அப்படின்னு கேட்கிறாரு. சார் இந்த மாதிரி என்ன உள்ள விட மாட்டேங்கிறாரு, எனக்கு இது பிரச்சனை அப்படின்ன உடனே என்கிட்ட ஏன் சத்தம் போடுறேன்னு கேட்கிறாரு. நான் சத்தம் போடாம என்னங்க பண்ணுவேன் அப்படின்னு அவர் பேசின உடனே சரி நான் பாத்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இவர் வந்து அதிகாரிக்கு எதிராக மரியாதை குறைவான முறையில சத்தம் போட்டாருன்னு அவருக்கு ஒரு சஸ்பென்ஷன் சார்ஜ் மெமோ.
மனைவிக்கான தொகையும் கிடைக்கல, அவருக்கு சஸ்பென்ஷனும் சேர்ந்து வந்தது. இந்த மாதிரி வழக்குகள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால நடக்கும்போது நீங்க மனிதாபிமானமற்ற முறையில் நடந்து கொண்டீர்கள் என்று அந்த அதிகாரியை கண்டித்து தீர்ப்பு வழங்கியதுதான் நம்ம நாட்டு நீதிமன்றம். ஆனா இப்ப வரும்போது இது மாதிரி வழக்குகளுக்கு என்ன தீர்ப்பு வருதுன்னா, அது இருக்கலாம் சார், பட் நீங்க பொலைட்டா தானே சொல்லணும். நீங்க அதிகாரி அறை கதவை தள்ளிக்கிட்டு போனா அது தப்பு இல்லையா? அதுக்கு சார்ஜ் மெமோ கொடுத்தது கரெக்டு தானே அப்படிங்கிற ஒரு பார்வை இப்படி மாறிக்கிட்டு வருது. இப்படி ஒவ்வொரு துறையிலும் எளியவர்கள் மீது இரக்கம் காட்டுவதாக இருந்த பார்வை மாற மாற, அணுகுமுறை மாற, இப்ப சட்டம் இருந்தாதானே இதை கேட்பீங்க அப்படின்னு சட்டங்களையே மாத்திட்டாங்க. இனிமே சட்டத்தை காட்டி கேட்க முடியாது, எல்லா சட்டமும் காலி. நாங்க இப்ப கொண்டு வரோம், இதுதான் சட்டம், இது பாராளுமன்றம். இது மாதிரி வழக்கு யாரை எத்தனை ஆண்டு சிறையில வைக்கணும் அது சட்டம் சொல்லுது. அப்படி சிறைச்சாலையில இருந்தா அவங்க மேல சார்ஜ் ஷீட் போடல, இவ்வளவு நாளைக்குள்ள விசாரணை நடத்தணும். இது எல்லாத்துக்குமே சட்டத்துக்கு நீங்க பேரை மாத்தினாலும் அதுக்கு ஒரு வரையறை இருக்கு. அப்ப அந்த வரையறைக்குள்ள இந்த வழக்குகளை நடத்தணுங்கிறது சட்டம். ஆனா நீதிமன்றம் அப்படியெல்லாம் நீங்க அரசாங்கத்தை வற்புறுத்த முடியாது. இப்ப இந்த மாற்றம், நீதிமன்றங்களுடைய போக்கில் ஏற்படுகிற இந்த மாற்றத்தை நாம எங்க போய் சொல்ல முடியும்? அதுதான் இப்ப இருக்க பிரச்சனை. ஒரு நபருக்கு அவரை திடீர்னு கைது பண்றாங்க, சனிக்கிழமை அவர் பெயில் போடுறாரு, அன்னைக்கு மத்தியானமே அவருக்கு பெயில் கிடைக்குது. உடனே அந்த உத்தரவு தயாராகி சிறை அதிகாரிகளுக்கு அந்த காப்பி கிடைக்குது. அவர் அவசர அவசரமா அன்னைக்கு சாயங்காலமே விடுதலை பண்றாங்க. அவர் பேரு அர்னாப் கோஸ்வாமி. அவர் யாரு? அவர் ஒரு ஊடகவியலாளர். அவர் BJP க்காக மட்டுமே முழங்குற ஒரு ஊடகக்காரர், RSS சித்தாந்தங்களை கொண்டவர். அவர் மேலேயே ஒரு வழக்கு, அவருக்கு அவ்வளவு அவசரமாக நீதிமன்றத்துல பெயில் கிடைக்குது. ஆனா ஒரு 70 வயதை கடந்த ஒரு முதியவர், அவரை சிறைச்சாலையில விசாரணை கைதியா வச்சிருக்காங்க. அவருக்கு நடுக்க நோய், பார்க்கின்சன். அவரால் கையில டம்ளரை பிடிச்சி தண்ணி குடிக்க முடியல. எனக்கு ஒரு ஸ்ட்ரா டம்ளர் கொடுங்கன்னு அவர் ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் மனு போடுகிறார். அவருக்கு அந்த ஸ்ட்ரா டம்ளரை கொடுங்கன்னு உத்தரவு போடல. அப்படி நடுங்கிற இந்த முதியவரை ஜெயில வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, அவரை பெயில்ல விடுங்கன்னு சொல்லல. அவர் சிறைச்சாலையிலேயே செத்தார். அவர் பேரு ஸ்டான் சுவாமி.
ஃபாதர் ஸ்டான் சுவாமி. அப்ப அர்னாப் கோஸ்வாமிக்கு கிடைக்கிற அந்த நீதி ஏன் ஸ்டான் சுவாமிக்கு கிடைக்கல அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. உமர் காலித்துக்கும் இமாமுக்கும் 5 ஆண்டுகள் விசாரணையே நடக்காம சிறையில இருக்கிற அளவுக்கு அப்படி என்ன அவங்க குற்றம் செஞ்சாங்க? அவ்வளவு கொடுமையான குற்றமாக இருந்தால் 30 நாள்ல, 60 நாள்ல, 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டு அவங்களுக்கு 2 20 ஆண்டு தண்டனை கூட கொடுத்துருக்கலாம், நாடு கடத்த கூட செய்யலாம், என்ன தண்டனை வேணா கொடுத்துருக்கலாம். அதை 30 நாள்ல கொடுக்க முடியும், 90 நாட்கள்ல கொடுக்க முடியும். அப்படி கொடுக்காமல் 5 ஆண்டுகள் ஒருத்தரை விசாரணை கைதியா வச்சிருக்கீங்களே அப்படின்னு அரசின் காவல்துறை வழக்கறிஞர்களை கேட்க வேண்டிய கேள்வியை இப்படியெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து, சிறைச்சாலையில இருப்பவர்களை பார்த்து நீதிமன்றம் சொல்லுகிறது. அதுக்கும் மேல போய் இன்னொருத்தருக்கு அதுல பெயில் கொடுக்குறாங்க. அப்படி பெயில் கொடுக்கும்போது ரொம்ப சொல்லியே கொடுக்குறாங்க, இதுக்கு முன்னால நாங்க 4 ஆண்டு ஜெயில இருந்துட்டோம், இந்த காலத்தை தண்டனை காலமாக எடுத்துக்கங்கன்னு பின்னாடி நீங்க கேட்க முடியாது. இது எல்லா கைதிக்கும் உள்ள ஒரு அடிப்படை நிலை. அவருக்கு தண்டனையே 3 வருஷம் தான் இருக்கும். ஆனா அவர் சிறைச்சாலை இருந்தது 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள்னா ஏற்கனவே இவர் சிறைச்சாலையில் இருந்த காலத்தை தண்டனை காலமாக கருதி இவரை இன்னைக்கு விடுதலை செய்யுங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லும். ஆனால் அப்படி சொல்ல முடியாதபடிக்கு 5 ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருப்பவர்களை இந்த காலம் உங்கள் தண்டனையில சேராது அப்படின்னு சொல்றதுன்னா இது சட்ட புத்தகத்தில் இல்லாத விளக்கம், இதற்கு முந்தைய தீர்ப்புகளில் இல்லாத வியாக்கியானம். அப்படிப்பட்ட நிலைமைக்கு நீதிமன்றம் வந்துவிட்டால் நாம எங்க போய் நீதியை கேட்பது என்கிற விழிப்புணர்வை மக்களிடத்துல எழுப்புவதற்காகத்தான் இந்த கூட்டம். கடைசியாக ஒரு செய்தி நண்பர்களே, நீதிமன்றம் எப்படி மாறிக்கிட்டு இருக்கு என்பது தொழிலாளர் வழக்கு, வாடகைதாரர் வழக்கு, சிறைச்சாலை கைதிகள் வழக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாகவே நீதிமன்றத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக RSS கருத்துகள் தீர்ப்புகளாக வருகின்றன. ஒரே ஒரு உதாரணத்தை சொன்னால், இந்திய விடுதலைக்கு பிறகு, அதை கூட விடுங்க, 1975க்கு பிறகு, அதையும் விடுங்க, 1990க்கு பிறகு, குறிப்பாக பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு நீதிமன்ற தீர்ப்புகள்ல சட்டத்தை பற்றி குறிப்பிடுற இடத்துல எல்லாம் அதிகமாக குறிப்பிடப்படுகிற பெயர், ஒரு சட்டத்தை பத்தி சொல்லணும்னா யார் பெயரை சொல்லணும்? ஒரு தீர்ப்புல ஒரு சட்ட மேதை அவர் பேரை குறிப்பிடணும்னா எல்லாருக்கும் தெரியும், டாக்டர் அம்பேத்கர் பெயரை குறிப்பிடலாம். ஆனா நம்ம உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, பல உயர் நீதிமன்றங்களோட தீர்ப்புகள்ல டாக்டர் அம்பேத்கர் பெயரை குறிப்பிட்ட எண்ணிக்கையை விட மனுவை குறிப்பிட்டிருக்கிறது அதிகம். மனுஸ்மிருதி எங்க மேற்கோள் காட்டப்பட்டிருக்குதுன்னா அந்த எண்ணிக்கை அதிகம். சாதாரண செய்தி இல்லை நண்பர்களே. ஒரு ப்ரமோஷனுக்கு ஒருத்தர் வழக்கு போடுறாரு. என்ன வழக்கு? நான் ரொம்ப எளிமையா சொல்றேன். ஒருத்தர் ஒரு கிளர்க்கா சேர்றதுக்கு +2 படிச்சிருக்கணும், பிஏ படிச்சிருக்கணும்னா அதுக்கு மேல ஆபீசரா சேர்றதுக்கு அந்த படிப்பு வேணுமா வேண்டாமா? ஒரு கிளர்க்குக்கு பிஏ படிப்பு வேணும், அதுக்கு மேல ஆபீசரா இருக்கிறதுக்கு பிஏ படிப்பு வேணும்னு விளம்பரத்துல இல்லை, விளம்பரத்துல போடல. அதனால என்ன பண்றாங்க, +2 படிச்சவரை வேலைக்கு எடுக்கிறாங்க. கிளர்க்கு வந்து பிஏ படிச்சிருக்காரு, அவருக்கு மேல இருக்க ஆபீசர் +2 படிச்சவர். அப்ப பிஏ படிச்சவர் கோர்ட்டுக்கு போவாரா இல்லையா? அவர் போறாரு. அவருக்கு வந்து 2 கோர்ட்டை தாண்டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த கேஸ் போகுது. நம்ம கோர்ட்டுக்கெல்லாம் எவ்வளவு நேரம் இருக்கு பாருங்க. கிளர்க்குக்கு பிஏ வேணும், ஆபீசருக்கு அது இல்லை. அதுல கடைசியா உச்ச நீதிமன்றம் சொல்லுது, அது தப்புதாங்க, அது தப்புதான். ஒரு கீழ் போஸ்டுக்கே இந்த பதவி தகுதி வேணும்னா அதுக்கு மேல இருக்க போஸ்டுக்கு அது வேணும் தானே. இதுதானே ஹால்ஸ்பெரி இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுது அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கு நம்ம உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, இதுக்கு எதுக்குங்க வெளிநாட்டு சட்டத்தெல்லாம் பாக்குறீங்க, நம்ம ஹிந்து லாவை பாருங்க, ஹிந்து லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷனை பாருங்க. இதுல மீமாம்சா பிலாசபின்னு ஒண்ணு இருக்கு, மீமாம்சா இன்டர்பிரிட்டேஷன் ஒண்ணு இருக்கு, அதுல ஆதிசங்கரருடைய விளக்கம் ஒண்ணு இருக்கு. அந்த ஜிமுத வாகனர் இப்படி சொல்றாரு. இதெல்லாமே உச்ச நீதிமன்ற தீர்ப்புல இருக்கு, தயவு செய்து நம்புங்க. சில பேர் என்னமோ நானா அச்சடிச்சு எழுதுற மாதிரி சொல்றாங்க, நினைச்சுக்கிறாங்க. இந்த தீர்ப்பை எழுதிய நீதிபதி ஜஸ்டிஸ் மார்க்கண்டேய கட்ஜு.
இந்த வழக்கு நடந்தது ஒரு யூனிவர்சிட்டி ரெஜிஸ்ட்ரார் அண்ட் ரீடர் போஸ்டுக்கான வழக்கு. அதுல கடைசியா அவர் என்ன சொன்னாருன்னா, எதுக்கு இதுக்கு சங்கராச்சாரி வந்தாரு, எதுக்கு ஜிமுதவாகனர் வந்தாரு, எதுக்கு மீமாம்சா லா ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன் வந்தது அப்படின்னா, சங்கராச்சாரி ஆதிசங்கரர் கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டாங்களாம். ஐயா மனு வந்து, ஐயா இல்ல சுவாமி, சுவாமி மனு வந்து சொல்றாரு, ஒரு கீழ்ஜாதி பெண்ணுக்கு வந்து அவ கல்யாணத்துல கொடுத்த சொத்து, கீழ்ஜாதி பெண்ணுக்கு கல்யாணத்துல கொடுத்த சொத்து, அது என்ன சொத்துன்னு பாருங்க, ஒரு தகர பெட்டி ஒரு பாயா இருக்கும், எல்லாருக்கும் தான் அதான். ஏழைன்னு வந்தா அது எந்த ஜாதியா இருந்தாலும் அப்பதான் கொடுத்துருப்பாங்க. அவர் கேட்கிறாரு, ஒரு கீழ்ஜாதி பெண்ணுக்கு கல்யாணத்தின் போது கொடுக்கப்பட்ட சொத்து அவ செத்து போயிட்டா யாருக்கு சேரும்? அதுக்கு மனு சொல்லுதான், மனுஸ்மிருதி சொல்லுது, அவ கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கின நகை சொத்து கணவர் வீட்டுக்கு போகும், கல்யாணத்தின் போது கிடைத்த சொத்து அப்பா வீட்டுக்கே போயிடும், கல்யாணத்தப்ப கொடுத்த சீதனம் அப்பா வீட்டுக்கே போயிடும் அப்படின்னு மனு சொல்லியிருக்காரு. சரி, இப்ப சங்கரர்கிட்ட என்ன கேக்குறாங்கன்னா, இத உயர்வர்ண பெண்ணுக்கு சொல்லல, பிராமண பெண்ணுக்கு இத சொல்லல, கீழ்வர்ண பெண்ணுக்கு தான் சொல்லியிருக்கு. அப்ப இது பிராமண பெண்ணுக்கு பொருந்துமா இல்லையான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஆதிசங்கரர் சொன்ன விளக்கத்தை அதுல குறிப்பிட்டு, கீழ்ஜாதி பெண்ணுக்கே ஒரு உரிமை இருக்குன்னா, ஏகாரம் எதிர்மறை பொருளில் வந்ததுன்னு ஒரு தமிழ் இலக்கணம் இருக்கு. அவரே அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் தான் பெரிய ஆளு. அந்த மாதிரி கீழ்வர்ண பெண்ணுக்கே அந்த உரிமை இருக்குன்னா மேல்வர்ண பெண்ணுக்கு அது உண்டு, அது சட்டத்துல சொல்லாட்டியும் உண்டு அப்படின்னு மனு சொன்னாரு, சங்கரர் சொன்னாரு, ஜிமுதர் சொன்னாரு, மீமாம்சா சொல்லுது. அதனால நீங்க கிளர்க்குக்கு வச்ச தகுதி கலெக்டருக்கும் உண்டு. இது சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு. இதுக்கெல்லாம் அப்புறம் கர்நாடக உயர்நீதிமன்றத்துல ஒரு பெண் வந்து வழக்கு போடுறாங்க ஜீவனாம்சம் கேட்டு. அந்த ஜீவனாம்ச வழக்கோட தீர்ப்பு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு பெண்ணை பிறந்ததுல இருந்து இளம் பருவத்துல அப்பா காப்பாத்தணும், மணமான பிறகு கணவன் காப்பாத்தணும், வயசான காலத்துல மகன் காப்பாத்தணும் என்று உலகமே பாராட்டுகிற மனுஸ்மிருதி சொல்லியிருக்கு. அதனால இந்த பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும். சரி, அந்த பொண்ணு யாருன்னா ஒரு இஸ்லாமிய பெண். இஸ்லாமிய பெண் ஜீவனாம்சம் கேட்ட வழக்குல மனுஸ்மிருதியை சொல்லி தீர்ப்பு சொல்லுது கர்நாடக உயர்நீதிமன்றம்.
இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்? இப்ப திரும்ப ரெண்டு தலைப்பு. ஒண்ணு, நீதி கெட்டது யாரால் அப்படின்னு தந்தை பெரியார் கோர்ட்ல வந்து பேசினார். நீதி கெட்டது யாரால்? ரெண்டாவது, நீதி தேவன் மயக்கம். இது தானா நடக்கல, அது திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் இந்த கருத்துக்களை நம்ம இனிமே அங்க மட்டும் வழக்காட முடியாது. நீதிமன்றத்தின் போக்குகளை நீதிமன்றத்தில் பேச வேண்டிய நேரம், சூழல் வந்திருக்கிறது. அந்த முதன்மை பிரச்சனையை கையில் எடுத்து இந்த கூட்டம் இப்படி நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுகிற விசாரணை கைதிகளாகவே 5 ஆண்டுகள் சிறையில் இருக்கிற அந்த இளைஞர்களுக்காக, அந்த மனிதர்களுக்காக குரல் கொடுக்கிறது. இந்த குரலை உரத்து எழுப்புவோம், தொடர்ந்து எழுப்புவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன்.